வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 ஏக்கரை தென்னந்தோப்பு பார்க்க போகிறோங்க. இந்த 11 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கரா நம்ம ரோடு ஃபேஸில் எடுத்துக்கலாங்க. மொத்தம் இந்த 11 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 ஒரு 500 அடி வருங்க. அந்த 500 அடியிலேருந்து ஒரு 5 ஏக்கரா ஸ்கொயராக வாஸ்துப்படி நம்ம ரோடு ஃபேஸில் எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஏபி பாசனம் இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குட்டை மாதிரி எடுத்து தண்ணி விட்டு வச்சுருக்காங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதுவும் இல்லாமல் அடிஷ்னல் கிணறு சர்வீஸு ஒரு போரெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக 5 ஏக்கரை வாங்கும்போது வாட்டர் சோர்ஸு உங்களுக்கு தனியாக ஒரு சர்வீஸு எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருவாங்க. இந்த லேண்டோட ஓனர் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கரை நம்ம எடுக்கும் போதுங்க. அதனால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலைக்கு கிழக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டுக்கு மேற்கு சைடில் ஒரே கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா அருமையான லொக்கேஷனு, coimbatore மாவட்டம் வருதுங்க. உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. நீங்கள் சூலூர் coimbatore வர மாதிரி இருந்தால் அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. நல்ல லேண்டுங்க. ரோடு ஃபேஸ் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். பூராமே டீஜே மரம் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கிறங்கிறது டீஜே மரம் வச்சுருக்காங்க. நேரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வாங்கி இதுவே யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது வேண்டான்ட்டா நம்ம பிடுங்கி போட்டு ஒரு நாட்டு மரம் வச்சு நீட்டாக வச்சுக்கிறனால வச்சுக்கலாங்க. எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான். பாருங்க, இதுதான் ஃபுல்லாக ரோடு ஃபேஸு. ரோடு ஃபேஸில் அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருக்குதுங்க. இந்த தோப்போட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷனில் மார்க்கெட்டு நிலவரப்படி தான் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது ஓனர்கிட்டயே உட்கார வச்சு பேசிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மார்க்கெட் நிலவரம் தெரியுங்க. அதை வச்சு அனுசரித்து பேசிக்கலாம். எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.